வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வெயில் காலம் தொடங்கிருச்சு அப்படின்னாலே நம்ம பல்வேறு இடங்களுக்கு சுற்றுலா போகிறது வழக்கம். அதற்காக நிறைய சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதும் வழக்கம். சுற்றுலாவை தவிர்த்து இந்த கோடை விடுமுறை வந்தோன்னே பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுருவாங்க. அதனால் சொந்த ஊர் போகணும். சில பேர் நார்த் இந்தியாவிலிருந்து இங்கே வந்து வேலை செய்யலாம், சில பேர் மும்பையிலிருந்து இங்கே வந்து வேலை செய்யலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிறப்பு ரயில்கள் எப்போது இயக்கப்படும் அப்படின்னு ஒவ்வொரு ரயிலாக நம்ம அறிவிச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் மீண்டும் ஒரு சிறப்பு ரயிலுக்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கிறது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ பத்து பதினஞ்சு, இது வந்து சென்ட்ரல் ரயில்வேவின் சார்பாக இயக்கப்படக்கூடிய ரயிலாக இருக்கிறது. சத்ரபதி சிவ சிவாஜி மகாராஜ் டெர்மினல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, சிஎஸ்எம்டி மும்பையில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரல் நோக்கி இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அரக்கோணம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. ஒவ்வொரு புதன்கிழமையுமே நைட்டு பன்னெண்டு இருபது மணிக்கு மும்பையிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வருகிற ஏப்ரல் ஒன்பதாம் தேதி தன்னுடைய சேவையை துவங்குகிறது. ஏப்ரல் ஒன்பது, பதினாறு, இருபத்தி மூணு மற்றும் முப்பது ஆகிய நான்கு புதன்கிழமைகளில் இந்த ரயில் நைட்டு பன்னெண்டு இருபதுக்கு கிளம்பி அன்னைக்கு நைட்டு பதினொன்று முப்பதுக்கெல்லாம் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்பாகவே இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரலை வந்தடைகிறது. அதனால் நிச்சயமாக மும்பையில் இருந்து நமக்கு டிக்கெட் கிடைக்கல சென்னை சென்ட்ரலுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரயில் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். நான்கு வாரங்களுக்கு இயக்கப்பட இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ பத்து பதினாறு அப்படிங்கிற நம்பரில் சென்னை சென்ட்ரலில் இருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும், அதாவது ஏப்ரல் பத்து, பதினேழு, இருபத்தி நாலு மற்றும் மே ஒன்று ஆகிய ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் நாலு மணிக்கெல்லாம் இந்த ட்ரெயின் சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்பட்டுவிடும். அங்கே இருந்து அரக்கோணம் வழியாக செல்லக்கூடிய இந்த ரயிலானது ரேணிகுண்டா போய் போகும். மறுநாள் காலையில் அதிகாலையில் நாலு பதினஞ்சு மணிக்கு மும்பை சென்றடையக்கூடிய ரயிலாக இந்த ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. இதில் நான்கு ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகளும் இருக்கிறது. இப்போதைக்கு மும்பைக்கு இயக்கப்படக்கூடிய ரயில்கள் எல்லாமே கூட்டமாக போகுது. எப்படி நமக்கு சம்மர் ஸ்பெஷல் ரயில் விடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த மக்களுக்காக இந்த ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தெற்கு ரயில்வேவின் சார்பாக இல்லை, மத்திய ரயில்வேவின் சார்பாக. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.